Hello friends, welcome back to homelywoman channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Pongal முடிஞ்ச அடுத்த நாள் Amavasai அன்னைக்கு எங்கள் மாமனாருக்காக நாங்கள் பண்ண பூஜை, அதுக்கான படையலும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் எல்லாமே முழுக்க வெஜ்ஜு தான். நார்மலாக எங்கள் வீட்டில் பண்ணுற மாதிரி அந்த அலங்காரம் இல்லாமல் சிம்பிளாக பண்ணி சாப்பாடு, வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், பாயசம், படையலுக்கு தேவையான எல்லாத்தையும் தயார் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இன்னும் ஒரு விஷயம் இதில் மெயினாக ஆட் பண்ணியிருக்கிறது என்னென்னா, ஹேர் மாஸ்க் பண்ணியிருக்கேன். வெறும் செம்பருத்தி மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. எப்போவும் எங்கள் அத்தை ஊர்லேருந்து வந்தாங்கன்னா எனக்கு செம்பருத்தி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த செம்பருத்தியும் பூவும் மட்டும் மிக்சியில் நல்லா மையாக அரைச்சிக்கணும். அதை அரைச்சிட்டு அது நல்லா பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சியில் இருக்கும்ல, அந்த டைமில் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் டீ குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு, நிறைய வேலை இருக்கும் இன்றைக்கி அப்படின்றதுனால நான் எங்கள் அத்தையும் டீ குடிச்சிட்டு இந்த மாதிரி தான் அந்த பேஸ்ட்டு இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதை டச் பண்ணுறதுக்கே ஒரு ஃபீலாக இருக்கும். நான் வந்து தலையை என்ன பண்ணிட்டேன்னா, சிக்கு உடச்சிட்டு வகுடு எடுத்து ரெண்டாக பிரிச்சுக்கினேன். பிரிச்சுட்டு ஒரு ஒரு பக்கமாக அப்ளை பண்ணேன். நான் இந்த பக்கம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு செகண்ட் இந்த பக்கமாக ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது ஒரு ஒரு முடிக்கும் அந்த ஸ்ட்ரைட்டிங்க்கும் அந்த நம்ம அரைச்சி வச்சிருந்த மாஸ்க்கும் வந்து ஃபுல்லாக அப்ளை ஆகும். அந்த ஸ்ட்ரைட்டிங்கும் நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது நம்ம ஃபீல் பண்ணலாம். இது எதுக்காக அப்ளை பண்ணுறேன்னு எனக்கு தெரியாது. ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஸ்கூல் டைமில் அப்ளை பண்ணியிருக்காங்க. சின்ன வயசுலேருந்து நான் இதை தான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போவும் நான் அதை தான் ட்ரை பண்ணுறேன். 6 மந்த்துக்கு ஒன்ஸ் ஆச்சு நான் வந்து இந்த ஹேர் மாஸ்க்கை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிவிடுவேன் நான். இப்போ நான் சிட்டியில் பெங்களூர் இருக்கிறதுனால எனக்கு கிடைக்கிறதில்ல. ஆனால் ஊர்லேருந்து அத்தை எப்போ வந்தாலும் எனக்கு எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்தப்போல்லாம் உடனே நெக்ஸ்ட் டேவே ஃப்ரிட்ஜில் அன்றைக்கி நைட் வந்தாங்கன்னா வச்சுட்டு நெக்ஸ்ட் டேவே நான் அதை வந்து யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்குவேன் நான். அதே மாதிரி தான் இன்றைக்கும் பண்ணேன். சரி, இதை வீடியோ உங்களுக்கு காட்டலாம். இதுவும் என்னுடைய ரொம்ப ஃபேவரெட்னா செம்பருத்தி தான். யார் என்னை கேட்டாலும் நான் செம்பருத்தி மட்டும்தான் சொல்லுவேன். இதை தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமாக கொண்டை போட்டு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுட்டேன்னா, விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வேறு வேலை இருந்துச்சு அப்படியே பண்ணிவிட்டு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வரேன். குளிச்சுட்டு வந்ததுமே குளிக்கிறதுக்கு முன்னாடி சாம்பார் வச்சுட்டு போனேன். ஏன்னா ரொம்ப லேட் ஆகும், நம்ம லேட் பண்ணிகிட்டே இருந்தால் வந்து வேலை ஆகாது. அதனால் கடகடன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் பாயசம் தான் வச்சேன். பாயசத்துக்கு வந்து ரொம்ப மெயின் வந்து முக்கியமான ஒன்று நான் ஆட் பண்ணுறது என்னென்னா பாதாம் தான். பாதாமை வந்து நம்ம இந்த மாதிரி தட்டியோ இல்லை சாப்பாக நல்லா கட் பண்ணி போட்டோன்னா அந்த பாயசத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த பாதாமும் முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு நெய்யெல்லாம் போட்டால் இன்னும் வந்து டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது சிம்பிள் தான், வீட்டில் இருக்க பொருள் தான். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்புறம் பக்கத்துலேயே வந்து பருப்பு ஊற வைக்கும் போதே உருளைக்கிழங்கு வச்சிட்ருந்தேன். நெக்ஸ்ட்டு இந்த பாயாசத்தை நெய்யெலாம் போட்டு இது பண்ணுவாங்களே, தாளிப்பாங்களே, அந்த மாதிரி நெய் போட்டு அப்புறமா முந்திரி திராட்சை இதை மட்டும் போட்டு தாளித்து அதில் போட்டேன். இப்போவே ஏன் நான் ஃபஸ்ட்டே இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா அந்த பாதாமோட டேஸ்ட்டு அதை ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சிம்பிளான உருளைக்கிழங்கு பொரியல் தான். ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு மட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் காய வச்சுட்டு கோகோனட் ஆயிலு, கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் இருக்கும் தட்டி நல்லா போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 4 பல் பூண்டையும் தட்டி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த பூண்டு பச்சை வெங்காயம் எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். எல்லாமே பச்சை வாசனை போனதுக்கப்புறமா வந்து நான் என்ன போட்டேன்னா கரம் மசாலா, மல்லித்தூள், ஜீரகத்தூள், நான் வீட்டில் அரைச்ச தனி மிளகாத்தூள் இவ்வளோ தான் போட்டேன். ஆனால் வந்து இதை ஸ்கிப் ஆகிட்டுக்குது, வீடியோவை பாஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் நிறைய மிஸ்டேக் இப்படி தான் பண்ணுறேன். அதை மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இப்போ போட்ட மசாலாலாம் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டேன்றதுனால இன்னொரு வாட்டி நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு காமிச்சேன். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி, சின்ன 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதி வந்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அந்த உருளைக்கிழங்குக்கும் அந்த மசாலாவுக்கும் அதெல்லாம் அதில் போன அளவுக்கு நம்மளுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த டைமில் வந்து பச்சை மிளகா ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். நான் தாளிக்கும் போது போட மாட்டேன், லாஸ்ட்டாக இந்த மாதிரி போட்டேன்னா அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலையை வந்து கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டேன். ஓகே, இப்போது ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போது நெக்ஸ்ட்டாக வாழைக்காய் பொரியல் தான் பண்ண போகிறேன். இதுவும் ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப பெரிய இன்க்ரீடியண்ட்டு பெரிய பொருளெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு பொருள். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, அப்புறம் சின்ன வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். இதுக்கு போட்டுட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் பச்சை வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும்.
எல்லாம் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நான் சொன்ன மெயின் இன்க்ரீடியண்ட் என்னென்னா தனியாத்தூள் தான். தனியாத்தூள் வந்து பாக்கெட்டில் அது கொஞ்சமாக தான் இருக்குது. ஆனால் வந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அந்த 1.5 ஸ்பூன் அந்த மல்லித்தூள் தான் இந்த வாழைக்காவோட ஃப்ளேவரு முக்கியமானது அதுதான். அந்த மல்லித்தூள் போட்டதுக்கப்புறம் அது பச்சை வாசனைலாம் போய் மேலே வந்து எண்ணெய் திரண்டு வரும். நான் கோகோனட் ஆயில் போட்டேன், பட் ஏன் இந்த மாதிரி வருதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் மசாலா போட்டோடனே அது அந்த கொதியெல்லாம் வந்து நின்றுடுச்சு. அது கொதியெல்லாம் மேலே வந்ததுக்கப்புறமா வந்து கட் பண்ணி வச்சுருந்து வாழைக்காவை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கணும். வதக்கிட்டு ஒரு சின்ன டம்ளர் இருக்கும், அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். இந்த வாழைக்காலாம் வந்து நல்லா வெந்து சாஃப்டாக வரும். ரொம்ப குழ குழன்னு வர அளவுக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரே ஒரு சின்ன கிளாஸ் தண்ணி மட்டும் போதும். அது வந்து நல்லா வெந்து வரும், சாஃப்டாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் மேரேஜ் பண்ணி வந்து எனக்கு அவ்வளோவும் சமையல் தெரியாது. சாம்பார் சாதம், இந்த உப்புமா இந்த மாதிரி தான் தெரியும். பட் மேரேஜ்க்கு அப்புறமா வந்து இந்த ஒரு ரெசிபி தான் எனக்கு தெரிஞ்சு நல்லா பண்ண ஆரம்பிச்சு. இப்போவும் நான் இந்த வாழைக்காய் பொரியலைனாலே இதுதான் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து மல்லியோட வாசனையும் அந்த டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அதனால் நான் எப்போவுமே இதை தான் ட்ரை பண்ணுவேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து உளுந்து ஊற வச்ச உளுந்து வடை தான் சுடணும். உளுந்து வடைக்காக காலையிலே ஊற வச்சுட்டு அதை வாஷ் பண்ணிவிட்டு அது ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கணும். இது வந்து உளுந்து வடை நல்லா சாஃப்டாக அது வந்து உளுந்து வடை சுட்டதுக்கப்புறமா அது வந்து அது நமுந்து போகாமல் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்க நம்ம வந்து ஐஸ் க்யூப் போட்டுக்கிட்டோன்னா அது அந்த ஸ்டிச்சர் வந்து அப்படியே இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கூட ஐஸ் க்யூபெல்லாம் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி நல்லா அந்த உளுந்தெல்லாம் இருக்கவே கூடாது, அந்த அளவுக்கு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நான் தண்ணி அவ்வளோ ஊற்றிக்கல, ஆனால் ஸ்டிக் ஆகிட்டே இருந்துச்சு. மிக்ஸி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றதுனால நல்லா பேஸ்ட்டாக வரும்போது எடுத்து ஒரு பவுலில் எடுத்து அதில் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து அந்த வடையில் வந்து பச்சை மிளகா, அப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஜீரகம். நாங்கள் வந்து மிளகு போட மாட்டோம், ஏன்னா அரைக்கும் போது மிளகு போட்டுருவோம், அந்த டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். அப்புறமா கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு அப்புறமா இங்கு எல்லாம் போட்டதுக்கப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். ஒரு 3 நிமிஷமாச்சு விடாமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோன்னா அந்த வடையோட சாஃப்ட்டு வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நான் ட்ரை பண்ணதுனால சொல்கிறேன். சில பேர் எனக்கெல்லாம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வடை வந்து இப்போ பாப்பா டெலிவரி ஆனதுக்கப்புறம் தான் வடை சுடவே வந்துச்சு. அந்த மாதிரி அதுக்கான கன்சிஸ்டன்சி எல்லாம் எனக்கு தெரியாமல் இப்போ தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வாழைக்காய் அதை கொதிக்க வச்சுருந்த தண்ணி போட்டுட்டு அதை வேக வச்சுருந்தால அதில் வந்து மிளகு போடணும். வேறு எதுவுமே இல்லை. மிளகு லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிளகு தூளை வந்து கொட்டி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து வாழைக்காய் பொரியல் ரெடி. இதுவும் சூப்பராக இருக்கும். என்னுடைய ஃபேவரட் இது.
பொரியல் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். பாத்திரம் சிங்கில் அப்படியே இருந்துச்சு. எனக்கு அப்படியே இருந்தால் பிடிக்காது. இன்னொன்று என்னென்னா, நல்ல நாள் விசேஷ நாளெல்லாம் வந்து அப்படியே வைக்க மாட்டேன். ஏன்னா டயர்டாக இருக்கும், போய் படுத்து வரணும். இன்னும் அப்படியே நான் அந்த பாத்திரத்தெல்லாம் பார்த்தா எனக்கு உடம்பு சரியில்லாம படுத்துருவேன். அதனால நான் அது கையோடே வந்து வாஷ் பண்ணிடலான்னு வாஷ் பண்ணிட்டேன். இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. வடை சுடுறது தான். சரி வடை சுட்டுறலான்ட்டு கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றிட்டு அதை கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சுட்டு வடை சுட ஆரம்பிச்சிட்டேன். உடனே எங்கள் அத்தை லேட் ஆகுது, நீ இப்போ ரெடி ஆகு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சுடுறேன் வடை அப்படின்னு சொன்னாங்க. சரி இருங்க வடையாச்சு நான் வந்து சுடுறத வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன்ட்டு அப்புறம் எடுத்துகிட்டு இருந்தேன். எடுத்துகிட்டு தான் போயிட்டு நான் வந்து தலையை வந்து இன்னும் தலை குளிச்சுட்டு வந்துட்டு இன்ன வரைக்கும் நான் தலையில் சீப்பு போடல. நான் சொன்ன மாதிரி ஐஸ் க்யூப் போட்டு உளுந்தை வந்து அரைங்க. இந்த மாதிரி சாஃப்டாக வடை கிடைக்கும். அதை நான் சொன்னல அத்தை போயிட்டு ரெடியாக சொன்னாங்கன்ட்டு அப்படியே ரெடியாக வந்தேன். காலையில் தலை குளிச்சுட்டு அது தலையை காய வச்சுட்டு அந்த நான் தலையில் அப்ளை பண்ண மாஸ்க் இருக்குது, செம்பருத்தி மாஸ்க்கு, அதை வந்து அப்படியே காய விட்டுட்டு இந்த மாதிரி தட்டி விடணும். நான் காலையில் குளித்தேன் நான். ஆனால் நான் ஒரு 12 o'clock இல்லை 1 o'clock ஆச்சு நான் இந்த மாதிரி தலையில் சீப்பு போட்டு காய வைக்கிறதுக்கு. ரொம்ப லேட் ஆகிடுச்சி. அந்த தலையில் அந்த செம்பருத்தியோட திப்பி திப்பி அப்படியே இருந்துச்சு, இருக்கும் அது. பட் வந்து தலை காஞ்சிடுச்சுன்னா வந்து அது கொட்டிடும். நான் தான் அதை பண்ணவே இல்லையே. வீட்டில் வேலை இருந்துச்சு, அப்படியே பண்ணிட்டேன். எப்படியோ அதில் இருக்க அந்த திப்பி திப்பியெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் ஹேர் ஸ்டைலும் போட்டுட்டு, செம்பருத்தியில் என்ன பெனிஃபிட்டு மாஸ்க்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதில் இருக்க பெனிஃபிட்டை நான் சொல்கிறேன். தலைமுடி மென்மையாக இருக்கும், ட்ரைனஸ் கம்மியாகும், ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும், ஹேருக்கு Natural ஷைனிங் வரும், ஸ்கேல்புக்கு கூலிங் எஃபெக்ட் வரும். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். செம்பருத்தியில் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது ஹேருக்கு. சென்சிட்டிவ் ஸ்கேல்ப் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு கொஞ்சமாக யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ரொம்ப சிம்பிளான நாட்டு முறை ஹேர் மாஸ்க்கு தான் இது. இது உங்களுக்கு சூட்டானால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து படையல் தான் போடணும். அது எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து படையலெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி விளக்கேற்றிடணும். விளக்கேற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வடை, வாழைக்காய், உருளைக்கிழங்கு சாம்பார். நான் காய்கறி போட்டு சாம்பார் என்னன்னு சொல்லலை, நான் காய்கறி போட்டு சாம்பார் பண்ணியிருந்தேன். அப்புறம் பாயாசம் இதெல்லாம் ஊற்றி அவருக்கு வச்சுட்டேன் நான். எப்போவும் நான் சிம்பிளாக இது தான் பண்ணுவேன். அமாவாசைனாலே இது தான் நான் அதிகமாக பண்ணுவேன் நான். அப்புறம் அவங்க அப்பாவுக்கு அவர் பூஜை பண்ணிவிட்டு, பாப்பா அவங்க தாத்தாவுக்கும் 2 பேர் சேர்ந்தே பூஜை பண்ணிட்டாங்க. அவங்க பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நான் பண்ணிவிட்டு அப்புறம் எங்கள் அத்தை பண்ணாங்க. பண்ணிவிட்டு வந்து லாஸ்ட்டாக காக்காவுக்கு சாப்பாடு தான் வைக்கணும். காக்காவுக்கு வந்து பெங்களூரில் காக்காவே இருக்காது. ஏன்னா இங்கே ஃபுல்லாக வீடாக தான் இருக்குது. மரம் இருக்குது ஒரு சில இடத்துல, அந்த மரம் இருக்க இடத்துல இருக்கும். பட் இங்கே ஃபுல்லாக வந்து மரம்லாம் இருக்காது, ஃபுல்லாக வீடு தான் இருக்கும். இருந்தாலும் கூப்பிட்டு வச்சுடுவேன் நான். அது முறை இல்லை, வைக்கணும்ல அப்படின்றனால ஒரு சின்ன பிளேட்டில் வந்து காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு நாங்கள் தேங்காய் உடச்சிட்டு அதில் தண்ணி வந்து போட்டு நெக்ஸ்ட்டு தேங்காய் தண்ணி இருக்கும், அதில் துளசி போட்டு எல்லோரும் குடிக்கணும். பாப்பா கொடுக்கக்கூடாதான், நாங்கள் மட்டும் குடித்தோம். ஓகே, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி எங்கள் வீட்டு சடங்குகள், சிம்பிள் சமையல் வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் அமாவாசை அன்னைக்கு என்ன மாதிரி பழக்கம் இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவிலையும் நெக்ஸ்ட் shorts-லையும் பார்க்கலாம். பாய்.